இனிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது அரிதானதும் பாரம்பரியமானதுமான இரத்தசாலி அரிசியை பற்றித்தான் ரசம். இரத்தசாலி அரிசி கேரளாவின் வயநாடு மாவட்டத்தில் பழங்குடியின மக்களால் பயிரிடப்பட்டது. இப்போது எல்லா இடங்களிலும் பயிரிடப்படுகிறது. இந்த சிறிய மற்றும் மெல்லிய தானிய அரிசி அதன் ஊட்டச்சத்து மற்றும் மருத்துவ குணங்களுக்கு பெயர் பெற்றது. ஆயுர்வேத மருத்துவத்தில் இந்த அரிசி பற்றிய தனி அத்தியாயமே உள்ளது. நம்முடைய பாரம்பரிய அரிசியை பயன்படுத்துவதன் மூலம் எந்தெந்த உடல் கோளாறுகளை சரி செய்ய முடியும் என விளக்கப்பட்டுள்ளது. இரத்தசாலி அரிசி சிவப்பு நிறத்தில் உள்ள சிறிய அரிசி இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கும், இரத்த சுத்திகரிப்புக்கும் சுழற்சிக்கும் பெரிதும் உதவுவதாக கூறப்பட்டுள்ளது. அரிசி ரகத்திலேயே மிக பழமையான ஒன்று. பல நூற்றாண்டுகளாக மருத்துவர்கள் மருந்தாகவும் நோயாளிகளுக்கு உணவாகவும் துணை மருந்தாகவும் கொடுத்து வருகின்றனர். இரத்தசாலி அரிசி நெல் ரகம் சுமார் நூற்றி இருபது நாட்கள் வளரக்கூடியது. குட்டையான சன்ன சிவப்பு அரிசி மூன்று பருவத்திற்கும் ஏற்றது. நெல் மணிகள் உதிரும் தன்மை சற்று அதிகம். எனவே பராமரிப்பு அதிகம் தேவை. கை அறுவடைதான் நல்லது. சிவப்பு சாலி செந்நெல் இரத்தசாலி என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழ்நாடு, கேரளம், கர்நாடகம் இம்மூன்று மாநிலங்களும் சந்திக்கும் பகுதியே இதன் பூர்வீகமாக சொல்லப்படுகிறது. இரத்தசாலி என்ற பெயர் வர காரணம் நெல்,தோல் மற்றும் அரிசி இரத்த நிறத்தை ஒத்து காணப்படுவதாலும் இரத்தம் சார்ந்த அனைத்து கோளாறுகளை அகற்றுவதுமேயாகும். இரத்தசாலி அரிசியில் செலினியம் மற்றும் பாலிபினால் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது. இரும்புச்சத்து அதிகமுள்ளது. இதை எல்லா வயதினரும், குறிப்பாக வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள் என எல்லோரும் எடுக்கலாம். இரத்தசாலி அரிசியின் நன்மைகள்: வாதம், பித்தம், கபம் இம்மூன்றையும் சமநிலைப்படுத்தும் தன்மை உள்ளது. வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியை தருகிறது. வளர்சிதை மாற்றத்திற்கு உதவுகிறது. இதில் உள்ள தனிமங்கள் புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுகிறது. நான்கு மணி நேரம் ஊற வைத்து கஞ்சியாக காய்ச்சி குடிப்பதால் இரத்த சோகை உள்ளவர்களுக்கு விரைவிலேயே இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை சாதாரண நிலைக்கு வருவதாக உறுதி செய்யப்பட்ட ஆய்வுகள் உள்ளது. தாய்ப்பால் சுரப்பு குறைபாடுடைய பெண்களுக்கு பசும்பால், பனைவெல்லம், ஏலக்காய், சுக்கு போன்றவற்றை இரத்தசாலி அரிசியுடன் கஞ்சி வைத்து குடித்தால் தாராளமாக தாய்ப்பால் சுரக்கும்.
இரத்தசாலி அரிசியில் நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் உடல் எடை குறைப்பதற்கும் இது சிறந்த உணவாகும் மற்றும் மலச்சிக்கலிலிருந்து விடுபட உதவுகிறது. உணவு செரிமானம் எளிதாகிறது. இரத்தசாலி அரிசி உணவை தினந்தோறும் ஒரு முறை உட்கொண்டால் குடல் புற்று ஏற்படுவது தடுக்கப்படுகிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. இதனால் நீரிழிவு நோய்க்கு சிறந்த மாற்றாக உள்ளது. இது இரத்தத்தை சீர் செய்வதால் நாளடைவில் உயர் இரத்த அழுத்தம், குறை இரத்த அழுத்தம் இரண்டையும் கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. நலிந்து மெலிந்து இருப்பவர்கள் புஷ்டியாக்கும் நரம்பு பலவீனத்தை களைகிறது. உடல் வலிமைக்கு உதவுகிறது. அலர்ஜி, தோல் நோய், கர்ப்பப்பை சார்ந்த கோளாறுகள், வயிறு தொந்தரவு, சிறுநீரகம், கல்லீரல் தொந்தரவுக்கு உணவாக தொந்தரவாக தொந்தரவு உள்ளவர்களுக்கு உணவாக கொடுக்கலாம். உமிழ்நீர் சுரப்பு பற்றாக்குறை உள்ளவர்களுக்கு நல்ல பலன் தரும். பிரசவத்தின் பின்வரும் மலச்சிக்கல், செரிமான கோளாறுகளுக்கு நல்ல உணவு. அரிசி கழுவிய நீரில் உடலை கழுவ தோல் அலர்ஜி குணமாகும். தோல் நோய்களுக்கு வெண்ணெயுடன் கலந்து பூசலாம். மஞ்சள் பொடி சம அளவு இரத்தசாலி அரிசி பொடி கலந்து பசை போல வீக்கத்திற்கு மேல் இட்டு துணி வைத்து கட்ட நல்ல பலன் கிடைக்கும். மழைக்காலத்தில் அதிகமாக தொற்று நோய்கள் பரவும் என்பதால் இந்த அரிசி கஞ்சியை எடுத்துக்கொள்ளலாம். இரத்தசால அரிசியில் சோறு, கஞ்சி, இட்லி, தோசை, புட்டு, இடியாப்பம், பாயாசம் போன்றவற்றை செய்யலாம். தற்பொழுது ஃப்ரைட் ரைஸ் வெரைட்டிகளிலும் இதனை பயன்படுத்துகின்றனர். இது பாரம்பரிய அரிசியான இரத்தசாலியை பற்றி பார்த்தோம். நாமும் இதனை பயன்படுத்தி நலமுடன் வாழ்வோம். இதுவரை பொறுமையாக இதனை கண்டு கேட்ட தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் எங்களது நன்றி. நீங்கள் நலமுடன் இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.